இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த புதிய நாளுக்காக, அதை காண செய்த கிருபைக்காக இயேசுவுக்கு நன்றி செலுத்தினீர்களா? இல்லையா? இல்லை என்றால் இந்த நொடி நன்றி செலுத்துங்கள். நன்றி செலுத்துவது அவசியம் நண்பர்களே. இந்த உலகில் நாம் இருக்கின்ற காலம் வரை பல காரியங்கள் ஒவ்வொன்றாய் தினுசு தினுசாய் நம்மை அச்சுறுத்தும் வண்ணமாகத்தான் இருக்கும். பள்ளி செல்கின்ற பிள்ளைகளுக்கு பரீட்சை என்றாலே பயம்தான். அந்த பயம் கல்லூரி சென்றவுடன் கொஞ்சம் மாறும். சரி, படித்ததை வைத்தும் புரிந்து கொண்டதை வைத்தும் நம்மால் எழுத முடியும் என்ற நம்பிக்கை இளைஞர்களுக்கு தன்னாலேயே வந்துவிடும். ஒரு புது வேலையில் சேருகின்றோம் அல்லது ஒரு புது வியாபாரத்தை செய்ய போகின்றோம், திருமணமாகி புது நாட்டிற்கு செல்ல போகின்றோம் என்றாலோ ஒருவித பயம், கலக்கம் நம் மனதில் வந்துவிடும். இதை எப்படி செய்ய போகின்றோம்? எல்லாம் புது மனிதர்களாக இருக்கின்றார்களே, நம்மை புரிந்து கொள்வார்களா? நமக்கு உதவுவார்களா? நம்மால் சாதிக்க முடியுமா? இந்த இடத்தில் நம்மால் ஷைன் ஆக முடியுமா? இவ்வளவு செலவு செய்து இருக்கின்றோமே, அதையெல்லாம் திரும்ப எடுத்துவிட முடியுமா என்பதாக தோன்றும். ஒரு விஷயம் என்ன என்று தெரியும் வரைதான் அந்த பயம். ஒரு 6 மாதம் ஆன பிறகு அதே சூழ்நிலை, எந்த சூழ்நிலையை பார்த்து நீங்கள் பயந்தீர்களோ அதே சூழ்நிலை நமக்கு பழகிவிடும். வேலையின் வியாபாரத்தின் நுணுக்கம் உங்களுக்கு புரிந்துவிடும். இதற்கா இவ்வளவு பயந்தேன் என்று உங்களுக்கே தோன்றும். பயப்படாமல் இருக்க வேண்டும் என்று ஓர் அற்புதமான செய்தியைத்தான் இன்றைய வசனம் கூறுகின்றது. கேளுங்கள்.
வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இந்த வார்த்தைகள் இயேசு பிறந்தபோது இடையர்களுக்கு வானதூதர்களால் அறிவிக்கப்பட்ட வார்த்தை. இது உங்களுக்கும் சொந்தமான வார்த்தைதான். நமக்காக தன்னையே கொடுத்த இணையில்லா தேவன் இயேசு இருக்கும்போது எதற்கு நீங்கள் அஞ்ச வேண்டும்? யாரை பார்த்து பயப்பட வேண்டும்? அஞ்சாதீர்கள். எந்த காரியம் உங்களை பயப்படுத்துகின்றதோ, கலங்கடிக்கின்றதோ, இங்கிருந்து போய்விடலாமா என்று தோண வைக்கின்றதோ, அதை ஆண்டவரிடம் ஒப்படைத்து ஜெபியுங்கள். அவர் உதவியை நாடுங்கள். இந்த நபர், இந்த காரியம், இந்த சூழ்நிலை என் கண்முன்னே மலை போல நிற்கின்றது இயேசுவே, எப்படி இதை சரி செய்து போகின்றேன் என்று எனக்கு தெரியவில்லை இயேசுவே, நீர்தான் எனக்கு துணை செய்ய வேண்டும் இயேசப்பா என்று மனமாற சரணடைந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நல்ல செய்தி வரும், மாற்றம் ஏற்படும், நன்மை நடக்கும். வசனத்தில் உள்ளது போல் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்கள் காதுகளுக்கும் மனதிற்கும் அறிவிக்கப்படும். திடமனதாயிருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே எங்கள் ஆண்டவரே, அஞ்சாதீர்கள் என்று அன்போடு இன்றைய நாளில் எங்களுக்கு செய்தி அனுப்பிய தேவனே, எங்கள் வாழ்வில் இன்று நாங்கள் எதிர்கொண்டு இருக்கும் அச்சத்தை தரக்கூடிய காரியத்தை உமக்கு முன்னே வைத்து ஜெபிக்கின்றோம். நீர்தாமே நல்லதொரு வழியை காட்டும், வாசல்களை திறந்து தாரும். ஒளி பிறக்க எங்கள் வாழ்வு வளமாக அருள் புரியும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.